chicken எடுத்தால் எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக ஈஸியாக எப்படி குயிக்காக வந்து செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் ஒரு பட்டை பொரிய விட்டுக்கோங்க, கொஞ்சம் மணமாக இருக்கும் நல்லா. அதுக்கப்புறம் எப்பவும் போல் கடுகு 2 போட்டுட்டு ஒரு பிளேட் நிறைய சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. சிக்கனுக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். chicken gravy, பள்ளிப்பாளையம் சிக்கனு, இந்த மாதிரி சிக்கன் சிந்தாமணியெல்லாம் செய்யும்போது சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். போட்டு அதில் ஒரு 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டோன்னே சிக்கனை போட்டுறாதீங்க, நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை 4-5 வாட்டி அலசிட்டு கடைசியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அலசி ஆட் பண்ணுங்கள். எப்போவுமே chicken வாங்கும்போதே ஸ்கின் அவுட் வாங்கிக்கோங்க. வித்து ஸ்கின்னோட குழந்தைங்களுக்கு கொடுக்க வேணாம். நல்லா அலசி அதை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி chicken நல்லா உருண்டு உருண்டு ஒயிட் கலரில் மாறணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வதங்கினதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் பாருங்கள். இந்த ஸ்பூன் வந்து கடையிலெல்லாம் பிளாஸ்டிக் டப்பா வாங்கினா கூட கொடுப்பாங்கள்ல, இது அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. மீடியமாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். 1/4 கிலோ அப்படின்னா 2 ஸ்பூன், அரை கிலோ அப்படிங்கிற 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் கிரேவிக்கு வேறு எந்த மசாலாவும் நான் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. அதனால chicken மசாலா 3 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேங்க. இது மட்டும்தான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் chicken மசாலா மட்டும்தான். chicken மசாலாவும் ஹோம்மேடு மசாலா தான் நான் வாங்கி போட்டிருக்கேன். கடையில் வாங்கி போகிற chicken மசாலா இருந்ததுன்னா கொஞ்சம் காரம் அடிக்கும். இது ஹோம்மேடு மசாலா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வந்து வதங்கி வந்துடும். கொஞ்சமாக போடுங்க. chicken வெந்து வரும்போது கடைசியில் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நிறையா போட்டுறாதீங்க. உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க, அது வெந்துட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து அரை மூடி துருவன தேங்காய் போட்டு கெட்டியான தேங்காய் பால் வந்து எடுத்து விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க, chicken gravy ரெடி. சுட சுட சாதத்தோட chicken gravy வச்சு சாப்பிட்டா சும்மா அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.